40 கல்யாணம் கூட பண்ணுவேன். கல்யாணத்தை பத்தி ஓப்பனாவே பேசின நடிகை வனிதா விஜயகுமார். 40 கல்யாணம் தான் என்னோட பெஞ்ச் மார்க். ஏன் என்ன அசிங்கப்படுத்துறீங்க, இன்னும் 4 கூட தாண்டல அப்படின்னு பேசி அதிர வச்சிருக்காங்க நடிகர் விஜயகுமாரோட பொண்ணும் நடிகையுமான வனிதா. பட நிகழ்ச்சி ஒண்ணுல பேசின அவங்களோட பேச்சு சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிட்டு வரக்கூடிய நிலையில நெட்டிசன்கள் நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல இருந்தே தமிழ் சினிமாவில நடிச்சிட்டு வரவர் நடிகர் விஜயகுமார். அவருக்கு 2 மனைவிகள். ரெண்டாவது மனைவியான நடிகை மஞ்சுளா, அவங்களும் பிரபல நடிகை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மொத்தத்துல விஜயகுமாரோட குடும்பத்துல எல்லாருமே சினிமாவில தான் இருக்கிறாங்க. பையன் அருண் விஜய், பொண்ணு வனிதா, மருமகன் ஹரி, பிரீதா அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச சினிமா குடும்பம் தான் விஜயகுமாரோட குடும்பம். அப்பா மாதிரியே சின்ன வயசுலயே சினிமாவுக்கு வந்தவங்க வனிதா. முதல் ஹீரோ ராஜ்கிரண். அதுக்கு பின்னாடி விஜய் மாதிரியான முன்னணி நடிகர்கள் கூட அவங்க இடை நடிச்ச அவங்க அதுக்கு பின்னாடி விஜய் மாதிரியான முன்னணி நடிகர்கள் கூட நடிச்ச அவங்க இடையில காணாம போயிட்டாங்க. அதை தொடர்ந்து சினிமாவிலையும் தொலைக்காட்சிகள்லையும் தோன்றி வந்த அவங்க முதன் முதலா ஆகாஷ் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவர் பிரிஞ்சதுக்கு பின்னாடி விஜயகுமார் குடும்பத்துக்கும் வனிதாவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இதுக்கு இடையில தொழிலதிபர் ஒருத்தரையும் பீட்டர் அப்படிங்கிறவரையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பிரபல நடன இயக்குனரான ராபர்ட் மாஸ்டர் கூடயும் அவங்க பழகுனதா சொல்லப்படுது. இதனால சமூக வலைதளங்கள்ல அவங்களுக்கு எதிரான கண்டனங்கள் எழுந்துச்சு. ஆனா கல்யாணம் அப்படிங்கிறது மனம் சார்ந்தது அப்படின்னு அவங்களுக்கு ஆதரவும் இருந்துச்சு. தொடர்ந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு ரொம்பவே பிரபலமானாங்க. அங்க அவங்களோட நடவடிக்கைகள் ரொம்பவே அதிரடியா இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி அநீதி, அந்தகன் மாதிரியான படங்கள்ல நடிச்ச அவங்க இப்போ இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்காங்க. இப்போ ராபர்ட் மாஸ்டர் நாயகனா நடிக்க மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தை இயக்கிட்டு வராங்க வனிதா. அந்த படத்தோட தயாரிப்பாளர் வனிதாவோட பொண்ணு ஜோவிகா அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அந்த படத்தோட போஸ்டர்களை வச்சு ராபர்ட்டுக்கும் வனிதாவுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு இடையில வதந்தி எல்லாம் கிளம்புச்சு. இந்த நிலையில இப்போ அலாட் அப்படிங்கிற படத்துல வனிதா நடிச்சிட்டு வராங்க. அந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ்கள் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாங்க. அப்ப பேசின வனிதா, பெண்கள் தவறு செஞ்சாலும் தண்டனை இருக்குது, அதே நேரத்துல பெண்கள் அப்படிங்கறதால சில அட்வான்டேஜ் இருக்குது, சில பெண்கள் அதை தவறா பயன்படுத்துறாங்க அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல, எந்த பொண்ணுமே தவற செய்யல அப்படின்னு சொல்ல முடியாது. பெண்கள் உயர்த்தி காட்டப்படக்கூடிய இந்த சினிமாவில அவங்க தவறு செஞ்சாலும் சுட்டி காட்டப்படணும் அப்படின்னு பேசினாங்க. அப்போ செய்தியாளர் ஒருத்தர் குறுக்க கேள்வி எழுப்ப, நான் 40 கல்யாணம் கூட பண்ணிக்குவேன், அதுதான் என்னோட பெஞ்ச் மார்க். இப்போதைக்கு நான் 4 கல்யாணம் கூட முடிக்கல, என்னை ஏன் அசிங்கப்படுத்துறீங்க, நான் எத்தனை கல்யாணம் செஞ்சாலும் மத்தவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு பேசியிருக்காங்க. அவங்களோட இந்த பேட்டி இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிகமா பகிரப்பட்டு வருது.